அதிமுகவில் உருவாகும் அடுத்த அணி. செங்கோட்டையனை நீக்கியது யாருக்கு லாபம்? கட்சிக்கு விரோதமா செயல்படுவதா சொல்லி செங்கோட்டையனை அதிமுகவில் இருந்து நீக்கி உத்தரவிட்டிருக்காரு இபிஎஸ். 53 ஆண்டுகள் காலம் கட்சியில இருந்த தன்னை சட்டப்படி நீக்கவில்லை அப்படின்னும் சட்ட ரீதியா எதிர்கொள்வேன் அப்படின்னு பேசியிருக்காரு செங்கோட்டையன். உண்மையிலேயே செங்கோட்டையன் நீக்கப்பட்டது அதிமுகவுக்கு நல்லதா என்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. அதிமுகவை ஒருங்கிணைக்கும் முயற்சியாகவே ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவை சந்தித்ததா செங்கோட்டையன் விளக்கம் கொடுத்தாலும் அதை இபிஎஸ் ஏற்கல. அவர்கள் கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் இல்ல, நீக்கப்பட்டவர்கள். பொதுக்குழு தீர்மானப்படி செங்கோட்டையனை நீக்கியது சரி அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு. ஆனா இபிஎஸ் மற்றவர்களை அணியில் சேர்க்காவிட்டாலும் கூட செங்கோட்டையனை நீக்கியது அதிமுகவிற்கே இழப்பை ஏற்படுத்தும்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. கடந்த 2021 தேர்தலில் அதிமுக 3 அணிகளா இருந்துச்சு. சசிகலா, டிடிவி அணி மற்றும் ஓபிஎஸ், இபிஎஸ் ஒரே அணில இருந்தாங்க. அப்போ அதிமுக வென்றது 66 இடங்கள். இப்போ அதிமுக இன்னும் பிளவுபட்டிருக்கு. EPS, OPS, Sasikala, TTV, Sengottaiyan என இந்த தேர்தலில் 5 அணிகளா தொடர வாய்ப்பு இருக்கு. இதனால அதிமுக வெற்றி பெறும் இடங்கள் இன்னும் குறையக்கூடும். அதே போல இந்த 4 அணிகளும் சேர்ந்து ஒரு அணியை உருவாக்கலாம். அவர்கள் யாரேனும் கட்சிகளோட இணைந்து கூட்டணியில இறங்கலாம். இதனால திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறி அது திமுகவிற்கு பிளஸ்ஸா மாற வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல அதிமுக பலவீனம் அடைவது திமுகவிற்கு எந்த அளவிற்கு சாதகமோ அதிமுக கூட்டணியில இருக்க பாஜகவிற்கும் சாதகமாகும். ஏன் அப்படின்னா அதிமுகவை பலவீனப்படுத்தும் நடவடிக்கையை பாஜக தொடர்ந்து செய்து வருகிறது அப்படின்ற விமர்சனமும் இருக்கு. இப்படி அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் ஒவ்வொருவரும் வெளியேறி வருவது பாஜக தன் பலத்தை காட்ட நல்ல வாய்ப்பா அமையும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதனால வெளியில இருக்கிறவங்களை உள்ள சேர்க்கல அப்படின்னாலும் உள்ள இருக்கிறவங்களை வெளியே அனுப்புவது அதிமுகவின் எதிர்காலத்திற்கு சறுக்குலா அமையும் அப்படின்னு கணிக்கப்படுது. அதையும் தாண்டி இபிஎஸ் வெல்வாரா என்பது 2026 தேர்தல் முடிவுல தான் தெரிய வரும்.